அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நான் உங்கள் சமூக பற்றாளன் ஞானச்சித்தன். Wisdom Revolution 360 degree என்ற தளத்தின் வாயிலாக இன்றைய இளைஞர்களுக்கு பயன்படும் வகையில் தினமொரு பயனுள்ள தகவலை, தினமொரு சுவாரஸ்யமான தகவலை, போட்டித் தேர்வுகளுக்கு பயன்படும் தகவல்களை தொகுத்து வழங்கி வரேன். என்னுடைய தொலைநோக்கு பார்வை என்ன அப்படின்னா, ஒரு புத்தகத்தை படிக்கும்போது நம்ம வந்து பல விஷயங்களை நான் தெரிஞ்சுக்கிறோம். இப்போ ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு நம்ம ப்ரிப்பரேஷன் பண்ணுறோம்னா ஒரு 2 கைடு 3 கைடு வாங்கி படிப்போம். ஆனால் அந்த கைடில் உள்ள கொஷின் மட்டும் தான் நம்மளுக்கு கேட்பாங்களா அப்படின்னு பார்த்தா அது கேள்விக்குறி தான். அதனால் பொது அறிவுங்கிறது வந்து ஒரு கடல் மாதிரி, ஒரு சில கைடு மட்டுமே வாங்கிட்டு அதை படிச்சுட்டு நீங்கள் போய் எக்ஸாம் அட்டன் பண்ணால் உங்களுக்கு வந்து சக்ஸஸ் வந்து not possible. ஆனால் நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் படிச்சீங்கன்னா, அதாவது கண்டதை தின்றால் குண்டனாவான் அப்படிம்பாங்க ஒரு பழமொழி, கண்டதை படித்தால் பண்டிதனாவான் அப்படிங்கிறத ஒரு பழமொழி இருக்குது. அதனால் நீங்கள் வந்து ஒரு டீ கடையில் போய் டீ சாப்பிடும்போது ஒரு போண்டா வாங்கி சாப்பிடும்போது அதில் உள்ள விஷயம் கூட நம்மளுக்கு தெரியாத விஷயங்கள் நிறையா இருக்குது. அந்த மாதிரி நான் எத்தனையோ விஷயங்கள் நான் தெரிஞ்சுக்கிறேன் புதுசு புதுசாக. நம்ம ஒரு பேப்பரை சிறுவர் மலர், வார மலர், இது மாதிரி தினமணி கதிர், இந்த மாதிரி புத்தகங்களில் உள்ள பொது அறிவு, இளைஞர் மலர், இதெல்லாம் வந்து அதில் உள்ள தகவல் நம்மளுக்கு தெரிஞ்சிருக்காது. அப்போ எதுக்காக நான் சொல்கிறேன்னா, நம்மளுடைய எண்ணம், சொல், செயல் அனைத்தும் ப்ரிப்பரேஷனை நோக்கியே இருக்கணும். அதனால் ஒரு கைடு வாங்கி வச்சுக்கிட்டு அதுலேருந்து கொஷின் தான் கேட்பாங்கங்கிற ஒரு அசாத்தியமான ஒரு நம்பிக்கை நமக்கு இருக்கக்கூடாது. பெரும்பாலான தோல்வியாளர்களுக்கு தோல்விக்கு காரணமே அதுதான். நம்மக்கிட்ட தான் கைடு இருக்குதுல்ல, அதனால் நம்ம அதில் படித்து அதில் நம்ம தெரிஞ்சுக்கலான்னு ஒரு தவறான புரிதல் இருக்குது. அந்த புரிதல் இருக்கக்கூடாது. பொது அறிவுங்கிறது வந்து கடல் மாதிரி, அது வந்து ஒரு குளம் குட்டை மாதிரி சின்ன அளவில் நம்ம அளவிட முடியாதது தான் பொது அறிவு. அந்த வகையில் நவம்பர் 8ஆம் தேதியான இன்று வீரமாமுனிவர் அவர்கள் பிறந்த தினம். வீரமாமுனிவர் அவர் யார் அப்படின்னா, அவர் வந்து பிறப்பால் வந்து அவர் வந்து ஐரோப்பியர். தமிழுக்காக தன் வாழ்வை அர்ப்பணித்த எத்தனையோ அறிஞர்கள் இருக்கிறாங்க. அந்த அறிஞர்களில் மற்றவருக்கெல்லாம் இல்லாத சிறப்பு வீரமாமுனிவர் அவருக்கு இருக்குது. ஏன்னா அவர் பிறக்கும்போது ஒரு இத்தாலியனாக பிறந்தார். மறைந்த போது அவர் ஒரு தூய தமிழனாக மறைந்தார். அதாவது தமிழ் இலக்கிய உலகம் மறக்க முடியாத ஒரு முக்கிய தமிழ் அறிஞர் யார் அப்படின்னா அவர் வீரமாமுனிவர். அந்த அளவுக்கு தமிழுக்கு அவர் மிகப்பெரிய தொண்டு செய்திருக்கிறார். வீரமாமுனிவர் அவர் பிறந்தது 1680ஆம் ஆண்டு நவம்பர் 8ஆம் தேதி இத்தாலி நாட்டில் பிறந்தார். அவருடைய இயற்பெயர் கான்ஸ்டான்டின் ஜோசப் பெஸ்கி என்பது அவருடைய இயற்பெயர். இந்தியாவில் கிறிஸ்தவ சமய பணி, கிறிஸ்தவ மதத்தை பரப்புவதற்காக தான் அவர் இந்தியா வந்தார். நிறைய தமிழ் சினிமாவில் ஒரு சில காட்சிகள் வரும். எப்படின்னா, அவரை நீங்கள் காதலிக்கிற மாதிரி நடிங்க, நான் உங்களுக்கு வந்து உங்களுக்கு தேவையான பணம் தருவோம் அப்படின்னு சொல்லி ஒரு நடிப்புக்காக போவாங்க. அதை காதலிக்கிற மாதிரி நடிக்கிறதுக்கு போனீங்க, உண்மையாலுமே எதுக்கு போனாங்களோ அதை மறந்து காதலிக்கிறது தான் முழு தொழிலாக இது வச்சுருப்பாங்க. அது நிறைய பழைய படத்துலையும் திரைக்கதை அந்த மாதிரி இருக்குது, புது படத்துலையும் நிறைய இருக்குது. அந்த மாதிரி இவர் வந்து இத்தாலியிலிருந்து கிறிஸ்தவ மதத்தை பரப்புவதற்கு தான் வந்தார். இங்கே வந்துட்டு தமிழ் இலக்கியங்களில் இருக்கும் அந்த விஷயங்களை, அதாவது தமிழ் இலக்கியத்தில் காணப்படும் தித்திப்பான தேனான பல கருத்துக்களை அவர் படித்த பிறகு தமிழ் மொழியில் உள்ள அந்த இலக்கிய ஆளுமை எல்லாமே இருக்குது தமிழ் மொழியில். நீங்கள் திரிகடுகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சுக்கு மிளகு திப்பிலி திரிகடுகம், இது வந்து மெடிசன் இருக்குது. அதே மாதிரி குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலை, இது வந்து ஐந்திணைகள், இது வந்து இதில் ஜியாகிரபி இருக்குது. அணுவை துளைத்து ஏழு கடலை புகுத்திய குறள் அப்படிங்கும்போது, அணுவை துளைத்துங்கும் போது அதில் சயின்ஸ் இருக்குது. அந்த மாதிரி நம்ம தமிழ் இலக்கியத்தில் எல்லாமே இருக்குது. அதனால் இந்த தமிழ் இலக்கியத்தை படித்ததுனால அவர் என்ன பண்ணுறாரு, தன்னுடைய பேரை, அதாவது கான்ஸ்டாண்டின் ஜோசப் பெஸ்கி அப்படிங்கிற பேரை தைரியநாதர் அப்படின்னு மாற்றிக்கிறார். தைரியநாதர்னு மாற்றி கொஞ்ச நாள் தமிழ் தொண்டாற்றி வருகிறார். இந்த தைரியம் அப்படிங்கிறது வந்து வடமொழி சொல் அப்படின்னு தெரிய வரும்போது அந்த பேரை வந்து தைரியநாதனுக்கு அதுக்கு மீனிங் அதே மாதிரி உள்ள பேர் வீரமாமுனிவர் அப்படின்னு மாட்டிக்கிறார். அதனால் பெயரளவிலும் அவர் ஒரு தமிழ் பற்றாளராக திகழ்ந்திருக்கிறார். தமிழ் மொழிக்கு அவர் ஆற்றிய பங்கு அளப்பரியது. அவர் வந்து அவருடைய சாதனைகள் ஒன்று ஒன்றா பார்க்கலாம். வீரமாமுனிவர்கள் தமிழ் பணியாற்றிய சாதனைகள் என்ன அப்படின்னா, தமிழ் அச்சுக்கலைக்கு அடிகோலியவர் இவர் தான். அதாவது 1586ஆம் ஆண்டில் தென்பாண்டி நாட்டு தேசத்தில் இருக்கிற புன்னைக்காயல் அப்படிங்கிற ஊரில் அடியார் வரலாறு என்னும் நூல் முதன் முதலாக அச்சிடப்பட்டது. இந்த நூல் தான் தமிழ் மண்ணில் அச்சிடப்பட்ட முதல் நூல். அடுத்ததாக பார்த்தோம்னா வீரமாமுனிவர் தமிழ் எழுத்து சீரமைப்பை மேற்கொண்டார். இப்போ நம்ம பயன்படுத்துகிற ஏ ஓ போன்ற எழுத்துக்கள் எல்லாம் வந்து அவர் உருவாக்கியது தான். முன்ன எழுதும்போது ஒரு புள்ளி போட்டு பயன்படுத்துவாங்க. அந்த மாதிரி இல்லாமல் தமிழ் எழுத்து சீரமைப்பை வீரமாமுனிவர் கொண்டு வந்தார். அது மட்டும் இல்லை, திருக்குறளை லத்தீன் மொழியில் மொழிபெயர்த்து நம்ம தமிழனுடைய புகழை உலகெல்லாம் கொண்டு போய் சேர்த்தார். இப்போ நம்ம பெர்னாட் ஷா அவர்கள் மகாத்மா காந்திக்கு ஒரு கடிதம் எழுத போகிற, மகாத்மா காந்தி வந்து பெர்னாட் ஷாவுக்கு ஒரு கடிதம் எழுதுகிறாங்க. இப்படி மாற்றி மாற்றி கடிதம் எழுதும்போது மகாத்மா காந்தி அவர்கள் நீங்கள் நிறைய கருத்துக்கள் எல்லாம் சொல்கிறீங்க, அந்த கருத்துக்கள் வந்து எனக்கு ரொம்ப அதிகமாக நல்லா பிடிக்குது அப்படின்னு கேட்கும்போது அவர் பெர்னாட் ஷா வந்து மகாத்மா காந்திக்கு வந்து ஒரு பதில் கடிதம் போடுறார். தமிழ்நாட்டில் திருக்குறள் அப்படிங்கிற ஒரு புத்தகம், அதிலிருந்து கருத்துக்களை படித்து தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னாரு. அதன் பிறகு தான் மகாத்மா காந்தி அவர்களுக்கு திருக்குறள் மீது ஒரு தனி கவனம் ஏற்படுது. அதன் பிறகு தான் தமிழ் அவர் வந்து கற்று கொள்கிறார். மகாத்மா காந்தி அவர்கள் தமிழ் கற்றுக்கொள்கிறார். இவர் சொன்ன பிறகு யார்? பெர்னாட் ஷா அவர்கள். அவர் சொல்கிற அருமையான கருத்துக்கள் திருக்குறள் இருந்து எடுத்தேன் அப்படிங்கிற பிறகு தமிழில் கையெழுத்து போடுற அளவுக்கு மகாத்மா காந்தி அவர்கள் தமிழ் மீது ஒரு ஈடுபாடு ஏற்படுவதற்கு காரணமாக இருந்த நூல் திருக்குறள். இந்த திருக்குறளை பற்றி மகாத்மா காந்திக்கு சொன்னவர் பெர்னாட் ஷா. இந்த பெர்னாட் ஷா அவர்களுக்கு திருக்குறள் பற்றி தெரிகிறதுக்கு விதை போட்டது யாருன்னா வீரமாமுனிவர். அவர் வந்து லத்தீனில் மொழிபெயர்த்ததுனால லத்தீன்லேருந்து ஆங்கிலத்தில், பிற மொழிகளில் உலகத்திலேயே பைபிளுக்கு அடுத்ததாக அதிக மொழிபெயர்த்த நூல் ஒரே ஒரு நூல் எது அப்படின்னா நம்ம திருக்குறள். அந்த வகையில் நம்ம தமிழன் என்று காலரை நம்ம நிமித்திக்கலாம். அந்த அளவுக்கு தமிழ் மொழியில் அவ்வளோ ஆளுமைகள் இருக்குது, கருத்து செறிவுள்ள பல அற்புதமான படைப்புகள் இருக்குது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 8 தொகை, 10 பாட்டு, 18 மேற்கணக்கு நூல், 18 கீழ்கணக்கு நூல், இதில் எல்லாமே வந்து எல்லாமே எல்லா சப்ஜெக்ட்டுமே இருக்குது. அதில் நீங்கள் திருக்குறள் எடுத்தால் கூட அதில் அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால், இது எல்லாமே இருக்குது. அதனால் எதுக்கு சொல்கிறேன்னா நம்ம தமிழ் மொழியின் ஆளுமை, நம்ம தமிழ் மொழியின் ஒரு நீண்ட நெடிய அந்த கருத்துக்கள் உலகில் உள்ள பழமையான மொழிகளில் தமிழ் மொழியும் ஒன்று. கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றிய மூத்த மொழி நம் தமிழ் மொழி. அதனால் இப்போ இந்த தமிழ் இலக்கியத்திற்கு தொண்டாற்றிய மேலை நாட்டவர்களில் வீரமாமுனிவரும் மிக முக்கியமான ஒரு நபர். அடுத்தது பார்த்தோம்னா தமிழ் லத்தீன் மொழியில் அகராதியை உருவாக்கினார். வீரமாமுனிவர் வந்து தமிழ் லத்தீன் மொழியில் அகராதியை உருவாக்கினார். அதே மாதிரி தேம்பாவணி அப்படிங்கிற ஒரு நூலை இயற்றினார். சதுர அகராதி அப்படிங்கிற நூலை இயற்றினார். மேல்நாட்டு மொழிகளை தமிழுக்கு மொழிபெயர்த்தார். இங்கே இருக்கிற நூல்களை மேல்நாட்டு மொழிகளுக்கு மொழிபெயர்த்தார். அதனால் 18ஆம் நூற்றாண்டில் மிகச்சிறந்த தமிழ் தொண்டாற்றிய தமிழறிஞர்களில் வீரமாமுனிவர் மிக முக்கியமான ஒருவர். இவரை பற்றி திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்கின்ற நூலை எழுதிய அறிஞர் கால்டுவெல் அவர்கள் வீரமாமுனிவரை பற்றி தமிழ் அறிஞர்களை மிக முக்கியமான அறிஞர் வீரமாமுனிவர் அப்படின்னு கால்டுவெல் அவர்கள் வீரமாமுனிவரை பற்றி புகழ்றார். அந்த வகையில் நம்ம தமிழ் மொழி உலகெங்கிலும் பறந்து விரிந்து செல்வதற்கு விதை போட்டது வீரமாமுனிவர் அவர்கள். அதனால் வீரமாமுனிவர் அவர்களின் வாழ்க்கை வரலாறு நமக்கு சொல்லுகிற பாடம் என்னன்னா, நம்ம பிறப்பால் நம்ம யாராக வேணும்னாலும் இருக்கலாம். ஆனால் இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும் அப்படின்ற எம்ஜிஆர் பாட்டுக்கு எடுத்துக்காட்டாக வீரமாமுனிவர் அவருடைய வாழ்க்கை வரலாறு திகழ்கிறது. அதனால் நம்ம தமிழ் மொழிக்கு ஒரு தனி சிறப்பு இருக்குது. செம்மொழியான தமிழ் மொழியை நம்ம வந்து பாவேந்தர் பாரதிதாசன் அவர்கள் சொன்ன மாதிரி மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு அப்படின்ற, தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா அப்படின்னாரு நாமக்கல் கவிஞர். இந்த வரிகளை நாம் நடைமுறைப்படுத்தணும். வாசிப்பை நேசிக்க வேண்டும். இன்றைய இளைஞர்கள் தமிழ் மொழி மீது ஒரு பற்றை வளர்த்து கொள்ள வேண்டும். நாட்டுப்பற்றும் மொழி பற்றும் இன்றைய இளைஞர்களுக்கு மிக மிக அவசியமாக தேவைப்படுவதாக இருக்குது. அதனால் தமிழ் மொழி பற்றை இன்றைய இளைஞர்கள் வளர்த்து கொள்ள வேண்டும். வீரமாமுனிவர் போன்ற தமிழ் அறிஞர்களின் வாழ்க்கை வரலாறை தெரிஞ்சிக்கணும். அவங்களுடைய தியாகத்தை, அவங்களுடைய அர்ப்பணிப்பை இன்றைய இளைஞர்கள் மறக்கக்கூடாது. அதனால் தாய்மொழியாம் தமிழ் மொழியை நாம் வாழ வைக்கணும். மொழிங்கிறது வந்து வெறும் பேச்சோட உதட்டோட மட்டும் இல்லை, மொழி என்பது ஒரு இனத்தின் அடையாளம். அதனால் உலகில் உள்ள 800 கோடி மக்களில் தமிழ் மொழிக்கென்று ஒரு தனி சிறப்பு இருக்குது. அந்த தமிழ் மொழி சிறப்பை இனி வரும் ஆண்டுகளில் இனி வரும் தலைமுறைகள் கட்டி காக்க வேண்டும் என்பதே எனது தாழ்மையான வேண்டுகோள். இன்றைய பயனுள்ள பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இந்த தகவலை பயன்படுத்தி நீங்களும் ஒரு வெற்றியாளராக வர வேண்டும். உங்கள் வாழ்க்கை இந்த சமூகத்தின் மேன்மைக்கு பயன்பட வேண்டும் என்று கூறி இன்றைய பயனுள்ள பதிவை நான் நிறைவு செய்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பயனுள்ள பதிவோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.